கண்டிப்பாக மாமனார், மாமியார், இளைய சகோதரன் இதன் மூலமாக இருந்து வந்த நல்ல விஷயங்கள் என்ன, கெட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னு காட்டி கொடுத்துருவார். நல்லவங்களா கெட்டவங்களா, அல்லது அவர்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் செய்து உங்க கர்மாவை கழிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பு, தொழில் வளர்ச்சி, 10ங்கிறது தொழில், தொழில் வளர்ச்சி, 3ஆம் இடங்கிறது உங்களுடைய காரியங்கள் ஜெயமாகிறது. அப்ப முயற்சி பண்ணி பண்ணி தோத்துட்டே இருக்கிறீங்களா? ஏன் தோக்குறீங்க, எதனால தோக்குறீங்க, என்ன என்ன மிஸ்டேக் இருக்கு அதுல அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதுல இருக்கக்கூடிய இருளை விளக்கி அதுல ஜெயிக்க வைப்பார். இது வந்து 2ல சனி வரக்கூடிய காலகட்டங்கள். அலைச்சல் இருக்கும், நிறைய அலைச்சல் இருக்கும், பயணங்கள் இருக்கும், கடின உழைப்பு இருக்கும், நிம்மதி கொஞ்சம் குறைவா இருக்கும். இப்பெல்லாம் தூக்கமே இருக்காது உங்களுக்கு, தூக்கமே இல்லை. தூங்கி பல வருஷம், 2 வருஷம் 3 வருஷம் ஆச்சுங்க, தூக்கமே போயிருச்சுங்க. இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு, நல்லா நிம்மதியான தூக்கம் வர்றதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு. ஆனா தூங்காம நீங்க முயற்சியே பண்ணி நீங்க தூங்குனீங்கனாலும் கூட உங்களை தூங்க விடாதுங்க. அல்லது உங்க இஷ்ட தெய்வம் எதோ அதை புடிச்சுக்கோங்க, சரணாகதி ஆயிரணும். நான் அப்படிங்கிற அகங்காரத்தை உடைச்சிருப்பார். நான் தான், எனக்கு தான், நான் இல்லாம அப்படின்னு இருந்த விஷயத்தை எல்லாம் உடைச்சிருவார். அப்போ இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் எதை நோக்கி போகுது, நீங்க உங்களுடைய வாழ்க்கை என்ன, நீங்க எதை நோக்கி போறீங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் காண்பித்து கொடுத்து விட்டார். இனியும் கொஞ்ச நாள் இருக்கு, இன்னும் முழுமையா இப்ப வந்து முக்காவாசி வந்தாச்சு, சிலை ஆயாச்சு, கல்லை உடைச்சு சிலை பண்ணியாச்சு உங்களை. இப்போ அடுத்தது உங்களை பூஜை பண்ண வைக்கணும் இல்லையா? அப்ப அதற்குண்டான வேலையும் செய்வார். அது இந்த 2.5 வருஷத்துல செஞ்சிருவார். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். 29/3/2025 திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக போகிறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நன்மையே அதிகமாக செய்யக்கூடிய ஒரே கிரகம் அப்படிங்கிறது தான் பெயர். ஏன் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, சனி வரக்கூடிய இடத்துல அங்க இருக்கக்கூடிய அழுக்குகளை, அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, இப்ப சனி 4ஆம் இடத்துக்கு வருகிறார் அப்படின்னா, 4ஆம் இடங்கிறது வீடு, மனை, சொத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ உங்களுக்கு சொத்து பிரச்சனைகள், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் அதை சரி செய்து கொள்வதற்கே அவர் வருகிறார் என்பதுதான் இது முதல் முதல் காரணமாக இருக்கும். நம்மளை அவர் ஒரு நேரான பாதையில கொண்டு செல்வதற்கு மட்டுமே அவர் வருகிறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா எடுத்துட்டு, எல்லாருக்குமே எல்லா ராசிக்குமே 6 ராசியை பிடிக்கிறார் அப்படின்னாலோ, 6 ராசியை விடுவிக்கிறார் அப்படின்னாலோ, மிச்சம் இருக்கக்கூடிய அந்த கட்டத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தன்மைகளையும் அவர் நமக்கு வெளிப்படுத்துவார் அப்படிங்கிறதா உண்மையான பொருள். இப்போ உங்க ராசிக்குண்டான sani peyarchi எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். கும்ப ராசிக்குண்டான சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா, சனி பகவான் ராசியிலிருந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருந்தார். ஜென்ம சனியாக எல்லா பக்கம் லாக், வாழ்றதா வேண்டாமா, கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், என்ன செய்யுதுன்னு ஒண்ணுமே புரியல.
வீடு, சொத்து, குழந்தை, மனைவி, கணவர், அம்மா அப்பா, மாமனார் மாமியார், வேலை, எல்லா பக்கமும் பிரச்சனை, உறவுகள், அதே போல நண்பர்கள் எல்லாமே துரோகம் பண்ணியிருக்காங்க. யாரை நம்புறது? யாருக்குமே என்னையும் பிடிக்கல, அதே போல எனக்கும் அவங்கள பிடிக்கல அப்படிங்கிறத கும்பத்தினுடைய இன்றைய நிலை. கண்டிப்பா மாறும், அதுல மாற்றம் இல்லை. எப்படி மாறும்? சனி மேல ஏறுறாரு. இப்ப என்ன ஆகும்னா, எப்பவுமே இந்த இடம் இது உங்க ராசி, இந்த ராசிக்குள்ள சனி இருக்கிறப்ப உங்க மூளையை மழுங்க வைப்பார், யோசிக்க வைக்க மாட்டார். அடுத்தது என்ன பண்றதுன்னு பிளாக் பண்ணிடுவார். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு தொடர்பு, இங்கிருந்தே இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றதுக்கு உண்டான யுக்திகள், அதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம், என்ன படிக்கலாம், அல்லது இங்க இருந்துட்டு இருக்கீங்க வெளிநாடு போகலாமா, அது பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இருக்குது, அல்லது பூர்வீக ஊர்ல இருந்து வெளியே வரணும் அப்படின்லாம் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் தைரியமாக போராடுங்கள், தைரியமா வெளியேற்றிடுவார். அப்ப ரெண்டுல சனி, பேச்சுல கவனம், தான் உண்டு, தன் இறை வழிபாடு உண்டு, தன் வேலை உண்டு அப்படின்னு இந்த 2.5 வருஷம் கடந்து கொண்டு போனீங்கன்னா பெரிய பிரச்சனையில இருந்து தப்பிச்சு வந்துடலாம். இது வந்து ரெண்டுல சனி வரக்கூடிய காலகட்டங்கள். அலைச்சல் இருக்கும், நிறைய அலைச்சல் இருக்கும், பயணங்கள் இருக்கும், கடின உழைப்பு இருக்கும், நிம்மதி கொஞ்சம் குறைவா இருக்கும். இப்பெல்லாம் தூக்கமே இருக்காது உங்களுக்கு, தூக்கமே இல்லை. தூங்கி பல வருஷம், 2 வருஷம் 3 வருஷம் ஆச்சுங்க, தூக்கமே போயிருச்சுங்க. இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு, நல்லா நிம்மதியான தூக்கம் வர்றதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு. ஆனா தூங்காம நீங்க முயற்சியே பண்ணி நீங்க தூங்குனீங்கனாலும் கூட உங்களை தூங்க விடாதுங்க. அடுத்தடுத்து இது செய்யணும், அதை செய்யணும், எப்படி பண்ணலாம், நம்ம வாழ்க்கையினுடைய உச்சம் என்ன, அடுத்த நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்தை எப்படி கொண்டு வர்றது, எப்படி சம்பாதிக்கிறது, எப்படி குடும்ப நிலையை கொண்டு போறது, தொழிலை எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிற அந்த மனக்குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். தூக்கம் அதனாலதான் வராது உங்களுக்கு. இப்ப ரெண்டுமே உங்களுக்கு மன அளவுலையும் பிரச்சனையா இருக்கு. தசாபுத்தி நல்லா இருந்தா ஏதோ ஒண்ணு காப்பாத்திரும். தசாபுத்தி நல்லா இல்லைன்னா மன ரீதியான பிரச்சனையும் கொடுக்கும், உடல் ரீதியான பிரச்சனையும் கொடுக்கும். அப்ப வேற வழியே இல்லை, சிவனை தவிர வேற வழி கிடையாது உங்களுக்கு. போய் சரண்டர் ஆயிர வேண்டியது, சரணாகதி ஆயிர வேண்டியதுதான். எல்லாம் நீ தான் பாத்துக்கணும். கண்டிப்பாக சிவன் கைவிட மாட்டார். அல்லது உங்க இஷ்ட தெய்வம் எதோ அதை புடிச்சுக்கோங்க, சரணாகதி ஆயிரணும். நான் அப்படிங்கிற அகங்காரத்தை உடைச்சிருப்பார். நான் தான், எனக்கு தான், நான் இல்லாம அப்படின்னு இருந்த விஷயத்தை எல்லாம் உடைச்சிருவார். அப்போ இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் எதை நோக்கி போகுது, நீங்க உங்களுடைய வாழ்க்கை என்ன, நீங்க எதை நோக்கி போறீங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் காண்பித்து கொடுத்து விட்டார். இனியும் கொஞ்ச நாள் இருக்கு, இன்னும் முழுமையா இப்ப வந்து முக்காவாசி வந்தாச்சு, சிலை ஆயாச்சு, கல்லை உடைச்சு சிலை பண்ணியாச்சு உங்களை. இப்போ அடுத்தது உங்களை பூஜை பண்ண வைக்கணும் இல்லையா? அப்ப அதற்குண்டான வேலையும் செய்வார். அதை இந்த 2.5 வருஷத்துல செஞ்சிருவார். பயம் இல்லாமல் தைரியமாக போராடுங்க. இப்போ ஜாதகத்துல எடுத்துக்கோங்க, இந்த சந்திரன் அப்படின்னு போட்டுக்கக்கூடிய கட்டத்துல உங்களுக்கு என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அதுவும் நான் சொல்லக்கூடிய இப்ப பலனும் கண்டிப்பாக பொருந்தி வரும். உங்க ஜாதகத்துல அதே இடத்துல சனி இருக்கார், சந்திரன் இருக்கிற இடத்துல சனி இருந்ததுன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரிதான் வேலை வாய்ப்பு, வெளிநாடு வேலைகள். இப்ப அதே இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல 2 மற்றும் 11ஆம் அதிபதியான குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இருந்தால் குழந்தை சார்ந்த விஷயத்துல ஒரு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார், உங்க ஆசைகளை நிறைவேற்றி கொடுப்பார். லாபமே இல்லாம இருந்தாலும் கூட ஏன் லாபம் வரல, எதனால வரல, என்ன காரணங்கள், அப்ப அந்த லாபம் வர்றதுக்குண்டான வழிகள் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்து லாபத்தை அதிகப்படுத்துவார். அடுத்து செவ்வாய், 3 மற்றும் 10ஆம் அதிபதியான செவ்வாய் இந்த சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டத்தில் இருந்து விட்டால் கண்டிப்பாக மாமனார், மாமியார், இளைய சகோதரன் இதன் மூலமாக இருந்து வந்த நல்ல விஷயங்கள் என்ன, கெட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னு காட்டி கொடுத்துருவார். நல்லவங்களா கெட்டவங்களா, அல்லது அவர்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் செய்து உங்க கர்மாவை கழிப்பதுக்குண்டான ஒரு வாய்ப்பு, தொழில் வளர்ச்சி, 10ங்கிறது தொழில், தொழில் வளர்ச்சி, 3ஆம் இடங்கிறது உங்களுடைய காரியங்கள் ஜெயமாகிறது. அப்ப முயற்சி பண்ணி பண்ணி தோத்துட்டே இருக்கிறீங்களா, ஏன் தோக்குறீங்க, எதனால தோக்குறீங்க, என்ன என்ன மிஸ்டேக் இருக்கு அதுல அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதுல இருக்கக்கூடிய இருளை விளக்கி அதுல ஜெயிக்க வைப்பார். அடுத்து பாருங்க சுக்கிரன். இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல சுக்கிரன் இருந்து விட்டால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழியில வீடோ, சொத்துக்கள், வண்டி வாகனங்கள், இடமாற்றங்கள், பழைய வீடு வித்துட்டு புதிய வீடு வாங்குறது, பழைய சொத்துக்களை வித்துட்டு புதுசா ஒரு சொத்து அமைஞ்சு வர்றது, புதிய வண்டி வாங்குறது, தாய் தந்தையினுடைய சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது, அதுல ஏதாவது பங்காளி பிரச்சனை, சொத்து பிரச்சனை இருந்துட்டு இருந்ததுன்னா அந்த சொத்து பிரச்சனை நிவர்த்தி பண்ணி உங்க கைக்கு சொத்து வந்து சேர்றது, உயர்கல்வி படிப்பதற்குண்டான தடைகள் விலகுவது, விலகி அந்த தலையெல்லாம் விலகி படிப்பதற்குண்டான வாய்ப்பு, நல்ல குருமார்கள் அமைச்சு கொடுப்பது, சுகவாசியா கொஞ்சம் சந்தோஷமா வாழ்றது, இதெல்லாம் கொடுத்துரும். அடுத்தது அதே இடத்துல புதன் இருந்து விட்டால் 5 8 குடையவர் புதன். உங்க குழந்தைகளுடைய நிலையை மாத்துங்க. குழந்தைக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்டேஜ், இப்ப இருக்கிறத விட ஒரு நல்ல பதவி, புகழ், அல்லது மந்த குணமா இருக்கிறாங்களா அப்ப அவர்களுக்கு ஒரு நல்லது செஞ்சு கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணும். அடுத்தது குல தெய்வம், குடும்ப ஒற்றுமை, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். குடும்பம் பிரிஞ்சு நின்னாலும் கூட சேர்த்தி வச்சிருவார். ஏன் பிரிஞ்சு, அதாவது ஒரு சனி வர்ற இடம் கெடுத்து கொடுக்கும், அதாவது கெட்டிருக்கக்கூடிய இடத்தை மகிழ்ச்சி படுத்துவார், கொடுப்பார். அப்ப குடும்ப ஒற்றுமை இல்லையா, அந்யோன்ய குறைவா இருக்கா, ஏன் அப்படி இருக்கு அப்படிங்கறத பார்த்து அதை சரி பண்ணி அந்யோன்யத்தை ஏற்படுத்துவார், சந்தோஷமா வாழ வைப்பார். அப்ப அவரே உங்களுக்கு 8ஆம் அதிபதி ஆகிறாருல்ல, தப்பு பண்ணீங்கன்னா அதை திருத்தறதுக்குண்டான வாய்ப்பை கொடுப்பார், தப்ப உணர்றதுக்குண்டான வாய்ப்பை கொடுப்பார். அப்ப அதை தெரிஞ்சு நம்ம தப்பு சொடியாந்துடணும் வெளியே. மீண்டும் மீண்டும் தப்பு பண்ணக்கூடாது. மீண்டும் மீண்டும் தப்பு பண்ணுனீங்கன்னா தான் பெரிய அளவுக்கு பெயரை கெடுத்து விடுவார்.
8ஆம் இடங்கிறது உயிர் சொத்து. 8ஆம் இடம் திடீர் வருமானம், திடீர் பண இழப்பு, திடீர் துரதிருஷ்டம், எல்லாமே திடீர் விபரீத ராஜயோகம் எல்லாம் 8 தான். சின்ன அமௌண்ட் பெரிய பல்க் அமௌண்டா கிடைக்கிறது. சின்ன அமௌண்ட்டை போடுவீங்க, பெருசா கிடைக்கிறது. ஷேர் மார்க்கெட் யோகம், இதெல்லாம் 8 தான். தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா சின்ன சின்ன தடைகளை கொடுத்து பண வரவை கொடுத்துரும். தசாபுத்தி நல்லா இல்லைன்னா இந்த ஷேர் மார்க்கெட்ல பணம் போடுறதுல கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கணும். ஏன்னா கும்பம் நீங்க இன்னும் உங்களை விட்டு சனி வெளியே போகல, போனதுக்கு அப்புறம் தான் நிம்மதி உங்களுக்கு. அதனால பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டா எதுவும் பண்ணக்கூடாது. அடுத்தது சூரியன். இந்த சூரியன் இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல இருந்துட்டா கண்டிப்பா திருமணம் அமைஞ்சு வந்துடும். திருமணம் இவ்வளவு நாள் பண்ணாம இருந்தீங்கனாலும் கூட அதற்குண்டான ஏன் பண்ணல, என்ன காரணம், என்ன மிஸ்டேக், அப்ப உங்களுடைய என்ன நீங்க பண்ணனா உங்களுக்கு திருமணம் ஆகும் அப்படிங்கிற உங்க குற்றம் குறைகளை காண்பித்து அந்த திருமண வரனை ஏற்படுத்தி கொடுக்கும். 7ஆம் இடங்கிறது பார்ட்னர் போட்டு தொழில் பண்றது. அப்ப பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்த பார்ட்னருக்குள்ள சண்டை சச்சரவு இருந்தா அது எதனால அப்படிங்கிறது விளக்கும். அல்லது பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய திருட்டுத்தனங்கள், ஏமாற்று வேலைகள் இதெல்லாம் இருந்தாலும் அதையும் காட்டி கொடுக்கும், அல்லது அதை விளக்கி விடும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்ப 7ங்கிறது பாத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க வியாபாரம்னு சொல்றோம். அப்ப வியாபாரம் சிறப்பா இருக்கிறது. வியாபாரமே நடக்காம இருந்தாலும் கூட வியாபாரத்துல இருக்கக்கூடிய மிஸ்டேக்ல என்னன்னு தெரிஞ்சு அந்த இடத்துல இருக்கக்கூடிய இருளை விளக்கி வெளிச்சத்தை கொடுத்து வருமானத்தை கொடுக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு 2.5 வருட காலங்கள் சிறிது கவனம். சொல்றது போல இந்த கட்டங்கள் இந்த கிரகங்கள் இருந்துட்டா இந்த பலன்கள் நம்ம அனுபவ ரீதியாக எடுத்ததுதான். நிறைய பேருக்கு பிரச்சனை நடக்குது, சந்தோஷங்கள் வரக்கூடிய கிரகம் எது, அனுபவத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அதன் மூலமாக அனுபவத்துக்கு மூலமாக உங்களுக்கு இப்ப இந்த பலனை கொடுத்திருக்கேன் நான். அப்ப கண்டிப்பாக இது நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. சிவனையும் உங்க இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செய்து சரணாகதி அடைந்து இந்த 2.5 வருட காலத்துல ஒரு வெற்றியை நிச்சயமாக பெறக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு உண்டு. வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம சரணம்.